வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சுக்குமமாக எழுந்தருளி 20/6/2024 வியாழக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: எப்போதும் சிந்தித்து ஆற்றும் செயல்களினால் முன்வினையின் தீமையும் தடுக்கப்படும், எதிர்காலமும் இனிமையாக இருக்கும் என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: ஊழ்வினையாம் கருவமைப்பு பதிவும் பெண்ணும் உருவெடுத்த பெண்வினைகள் பதிவும் கூடி வாழ்வினிலே ஒவ்வொருவர் தன்மையாக வளம்பற்று தேவை சூழ்நிலைகளுக்கு ஏற்ப தாழ்வு உயர்வு எனும் எண்ணம் செய்கையாக தலைக்கும் புகுவினை என்ற எழுச்சி இதே. ஏழ்பிறப்பும் வெவ்வினையில் தொடரும் ஒத்து எழும் அமைதி இன்பம் துன்பம் இயற்கை நியதின்னு ஒரு பாடல சொல்லியிருக்காங்க. இன்னொரு பாடல்ல உருவெடுத்த காரணமும் காரியமும் முடிவும் உலகினிலே 75 ஆண்டுகள் வாழ்ந்த இறைநிலையை அவ்வப்போது உணர்த்த உணர்த்திட்டேன். செய்தவினை பதிவுகளை தூய்மை செய்து கொண்டேன். கரு தொடராய் பின் பிறவி இல்லை, இனி இல்லை, கர்மவினை மிச்சமில்லை, இச்சையில்லை, எதிலும் அருள் நிறைந்த பெருஞ்சோதி அரவணைத்துக் கொள்ளும் அந்த நன்னாளை எதிர்பார்த்து உள்ளேன் என்று சுவாமிஜி இந்த ரெண்டு பாடல் கொடுத்திருக்கிறாங்க. ஒவ்வொரு தனி மனிதனும் தன்னை பற்றி அறிந்து கொள்ளணும், தன் குறை உணரணும், திருத்தம் பெற வழிவகுக்கணும், வகுத்த வழி வாழ்ந்து காட்டணும். நம்முடைய உடல் நலம், உயிர் நலம், மனவளம், கருமைய தூய்மை, நட்பு நலம், மெய்யுணர்வு. இந்த உடல் நலம், நாம் உடல் நலம் எப்படி இருக்கு, தன்னை பற்றி அறிந்து கொள்ளணும், தன் குறை உணரணும். உடல் நலத்துல குறை நிறைகள் குறை இருக்கிறத அதை நிறைவு செய்து கொண்டு வாழணும். திருத்தம் பெற வழிவகுக்கணும், வகுத்த வழி வாழ்ந்து காட்டணும். இதே போல உடலுக்கு மட்டுமல்ல, உயிர், மனம், அறிவு, கருமையம், நட்பு நலம், மெய்யுணர்வு, இதை பற்றி நாம சிந்தித்து நான் யாரு, எங்கிருந்து வந்தேன், துன்பமே வருது, துன்பம் நீங்கி இன்பமாக வாழ்வதற்கு என்ன வழி, இந்த சமுதாயத்துல என்னுடைய பங்கு பணி என்ன என்பதை புரிந்து கொண்டு நாம இந்த நான் யார் என்ற அந்த உணர்வோடு வாழக்கூடிய அந்த தெய்வீக நிலைதான் ஒட்டுமொத்த மகான்களும் கடைபிடித்த நிலை. சுவாமி சொல்லும் போது சொல்லுவாங்க, மகான்களின் அறிவு நிலை உயர்வை மற்றோர் அறிந்து கொள்ள முயற்சித்தால் அதுவும் ஆகா. அவர்கள் 99% மேல இறைநிலையோடு இணைந்து வாழ்ந்தவர்கள் மகான்கள் எல்லாமே. அவர்கள் உடல், உயிர், மனம், அறிவை தூய்மை செய்து கொண்டு இறைநிலையோடு இரண்டர கலந்து இறை பணிக்காகவே தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்து வாழ்ந்தவர்கள் இன்றும் புகழுடம்போருக்கு இருக்கக்கூடிய அனைத்து மகான்களுமே.
சாமி என்ன சொல்றாங்க? முன்வினை பதிவு என்று சொல்லி சொல்றாங்க. முன்வினை பதிவு என்று சொல்லும்போது அத சங்கீத பதிவு என்று சொல்லி சொல்லுவாங்க. நம்முடைய தாய் தந்தை வழியாக நாம் பெற்றது, அவர்களுடைய தாய் தந்தை, அவர்களுடைய தாய் தந்தை, இப்படியே போனோம்னா அந்த முதல் மனிதன், அந்த முதல் மனிதன் எங்கிருந்து வந்தா விலங்கின வித்திலிருந்து தான் தோன்றியவன் முதல் மனிதன். அதற்கு பிறகு பாம்பு போன்ற நான்கறிவு ஜீவராசிகள், அதற்கு முன்பு எறும்பு, அதற்கு பின்பு புழு, அதற்கு முன்பு தாவரம். இந்த தாவரம் தோன்றியது பஞ்சபூத சுழற்சியில. பேரணுக்கள் பல இணைந்து ஒன்று கூடி இயங்கும் போது அணுக்களின் கரைசலால் ஏற்படும் காந்தமோடும் இறைத்துகள்கள் சுழன்று வரும்போது அந்த சுழற்சியில் உருவத்தின் மையப்பகுதியில் ஏற்படும் திரிவு கருமையமாக மாறி அந்த உருவத்தின் மையப்பகுதியில் அமைந்து விடுகிறது. இதுதான் ஆன்மா எனப்படும் மறைபொருளாகும். இதை தாங்கி இருக்கும் உருவம் ஜீவ இனம் எனப்படுகிறது என்று சாமிஜி இறைநிலை தவத்துல நமக்கு விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க. அப்போ அந்த ஓரறிவு தாவரம் முதற்கொண்டு ஐயறிவு விலங்கு வரை, அந்த முதல் மனிதன் தொட்டு தாய் தந்தை வரை தொடர்ந்து வந்த அந்த பதிவுகள் தான் சஞ்சீத மூட்டை என்று சொல்றது. சஞ்சீத பதிவு, முன்வினை பதிவு. அந்த முன்வினை பதிவு ஒன்று. அப்போ வினை பயன் நாம ஒரு தேகம் கொண்டிருக்கிறோம். பிறந்து உணர்வு தெரிஞ்ச நாள் முதல் கொண்டு மெய்ப்பதிவாக நாம போட்டு வைத்த பதிவுகள் எல்லாமே பிறந்த பதிவு, பிரார்த்த பதிவு. அப்போ இறைவன் பிளஸ் ஆணவம் கன்மம் மாயை மனிதனாக இந்த பூமியில நாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம செய்ய வேண்டியதெல்லாம் என்ன? மனிதன் மைனஸ் ஆணவம் கன்மம் மாயை. அறிவின் உயர்வு நிலை படிகள் மூன்றுன்னு சாமிஜி சொல்லுவாங்க வாழ்க்கை தத்துவம் 12ல. என்ன சொல்றாங்கன்னா, நம்பிக்கை, விளக்கம், முழுமை. நாம தியான வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ளணும். ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் மௌனத்தோடு வாழ பழகிக் கொள்ளணும், தற்சோதனை செய்யணும். அப்ப நம்ம அந்த நிலையில நம்மளை உயர்த்தி கொண்டே வாழும்போது, அந்த இறைநிலை இணைப்போடு வாழும்போது நமக்கு குணநலம் பெற்று முழுமை பெறலாம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.